ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற மிகவும் பயனுள்ள டிப்ஸ் நாங்கள் பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானே கிளிக் பண்ண மறந்துடாதீங்க அப்போ தான் என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும் நிறைய நண்பர்கள் நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் முழுமையாக பார்த்துட்டு எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்துடலாம் இப்போ நம்ம வெண்டக்காயெலாம் வாங்கிட்டு வரோம்ல அதை வந்து எப்படி நீண்ட நாட்கள் கெடாமல் ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாங்க இப்போ வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்த உடனே நல்லா கழுவிட்டு இதே மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துருங்க வெண்டக்காய் வந்து ஃபஸ்ட்டு அழுகிற பார்ட்னு பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற காம்பு பகுதி தான் சீக்கிரமே பூஞ்சை பிடிச்சி நமக்கு அப்படியே அழுகிறோம் அதனால் ஃபஸ்ட்டு வந்து அந்த மேலே இருக்கிற டாப் போர்ஷனையும் கீழே அந்த பாட்டம் போர்ஷனையும் கட் பண்ணிடுங்க கட் பண்ணிவிட்டு உள்ளே ஏதாவது கெட்டுப்போன வெண்டைக்காய் இருக்கான்னு பார்த்துக்கோங்க பார்த்துட்டு அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆனாலும் சுருங்கவும் சுருங்காத நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி வேஸ்ட்டான சாக்ஸ் இருந்துச்சுன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இப்போ தண்ணி பாட்டில் வந்து இந்த சாக்ஸ்குள்ளே சொருகி வச்சுக்கோங்க இப்படி சொருகி வைக்கிறதுனால அந்த தண்ணி பாட்டிலிருந்து தண்ணி லீக் ஆனாலுமே நமக்கு பேக்லலாம் ஈரமாகாமல் இந்த சாக்ஸ் வந்து தண்ணியை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ நமக்கு பேக்லாம் ஈரமாகாமல் அப்படியே சேஃபாகவே இருக்கும் ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்ப நமக்கு குக்கர்ல விசில் வரலன்னா வெயிட்லயும் எதாவது ப்ராப்ளமா இருக்குங்க நம்ம மேக்சிமம் வெயிட் எல்லாம் கவனிக்க மாட்டோம் ஆனா வெயிட்டையும் நல்லா கிளீன் பண்ணிக்கணும் இந்த மாதிரி எல்லா வெயிட்டையும் அந்த மூடியெல்லாம் நல்லா கழட்டிடுங்க எல்லா வெயிட்டையும் இதே மாதிரி ஒரு பவுல சேர்த்து விட்டுருங்க இதுல கொஞ்சமா ஈனோ சேர்த்துக்கோங்க நெக்ஸ்ட் கொஞ்சமா லெமன் புளிஞ்சு விட்டுருங்க நீங்க என்ன வாஷிங் லிக்விட் யூஸ் பண்றீங்களோ அதையும் சேர்த்துக்கோங்க இப்ப நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊத்திட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிருங்க நெக்ஸ்ட் அரை மணி நேரம் கழிச்சி இந்த மாதிரி பிரஷ் போட்டுருங்க நல்லா தேய்ச்சி விட்டுருங்க ஏதாவது துருக்கரை ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக வந்து அழுத்தம் கொடுத்திங்கன்னா ஈஸியாக போயிருங்க இப்போ அந்த தண்ணியில் நல்ல தண்ணியில வாஷ் பண்ணிடலாம் நெக்ஸ்ட் பாருங்க இந்த ஓட்டல்ல ஏதாவது அடைச்சிருந்து இந்த மாதிரி ஊக்க வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாங்க குத்தி விட்டுருங்க பாருங்க அந்த வெயிட்டை வந்து டேப் வாட்டர்ல காமிக்கிறேன் இப்போ அந்த ஹோல்ல இருந்து தண்ணி எப்படி கொஞ்சம் கூட அடைப்பு நல்லா ஃப்ளோவாக வெளியே வருது பாருங்க இந்த மாதிரி எந்த அடைப்பும் இல்லாம வெளியே வந்துச்சுன்னா எந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸும் உள்ள இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க ஸோ ரெகுலராக நீங்க வந்து வெயிட்ட வந்து நல்லா லிக்யூட் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க கழட்டி ஆனால் மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி ஈனோவோ அல்லது ஆப்பசூட போட்டு டீப் கிளீன் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி நம்ம ரெகுலராக செய்கிறதுனால வெயிட்ல எந்த ப்ராப்ளமும் வராதுங்க இப்போ நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ் குக்கர் கைப்பிடி வந்து அடிக்கடி லூஸ் ஆகிக்கோங்க இந்த மாதிரி லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மாத்திரை கவருக்கும் பார்த்திங்களா நல்லா ஸ்ட்ராங்கான மாத்திரை கவரை எடுத்துக்கோங்க அதை நல்லா கட் பண்ணிடுங்க கட் பண்ணிவிட்டு இந்த நடுவில் ஓட்டை போட்டுருங்க இந்த ஓட்டையில் வந்து அந்த குக்கரில் இருக்கிற ஆணையை மாட்டி விட்டுருங்க மாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படியும் ஸ்க்ரூ மாட்டுவோம் பார்த்தீங்களா அது மாதிரி டைட்டாக மாட்டிடுங்க ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால ஈஸியாக கரண்டு வராதுங்க நிறைய நாளுக்கு அப்படியே இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் நமத்து போன பிஸ்கெட் தூக்கி போடாம இந்த மாதிரி வந்து நம்ம தோசை தவால தோசை ஊத்திருப்போம் பாத்தீங்களா அதுக்கப்புறம் ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தவா வந்து ஹீட்டா இருக்கும் பாத்தீங்களா அதுல வந்து இந்த பிஸ்கட்டை வச்சு விட்டுருங்க வச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு அப்ப எடுத்து பாருங்க நல்லா கிறிஸ்பியா இருக்குங்க சப்பாத்தி பூரிக்கெல்லாம் மாவு திரட்டும் போது வர மாவு டஸ்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா அப்ப கவுண்டர் டாப்லாம் ரொம்ப டஸ்ட் ஆகும் அதுவும் இல்லாம அந்த மாவு மிச்சமாயிரும் அதை வந்து நம்ம கோதுமை மாவு கூட சேர்க்கவும் முடியாது இந்த டப்பாவை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சாலுமே வண்டு விழுந்துரும் சோ அந்த மாதிரி வண்டு விழுந்து வேஸ்ட் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி காலியான பெருங்காயத்தூள் டப்பாவை தூக்கி போடாம அதை வாஷிங் லிக்கிட் போட்டு நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க கொஞ்சம் கூட பெருங்காயத்தூள் ஸ்மெல் இருக்காதுங்க இதில் கோதுமை மாவை போட்டு வச்சிட்டு நம்ம டஸ்ட் பண்றதுக்கு பயன்படுத்திக்கிட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க கீழேயும் சிந்தாது அதுவும் இல்லாமல் நம்ம இதில் கையை வைக்காதனால இந்த மாவுலையும் வண்டு விழுகாதுங்க நிறைய நாள் நம்ம ஸ்டோர் பண்ணிக்க முடியும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க ட்ரை பண்ணி பாருங்க இப்போ நெக்ஸ்ட் டிப் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ முட்டை நீண்ட நாள் கெடாமல் இருக்கிறது என்ன செய்யணும்னா நம்ம வாங்கிட்டு வந்த நிமிஷம் முட்டையை வந்து இந்த மாதிரி ட்ரேல வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும் எப்படி அரேஞ்ச் பண்ணணும்னா முட்டையோட ஷார்ப்பான பகுதி உள்ள நோக்கி இருக்கிற மாதிரி வச்சிருங்க நான் வீடியோல காமிக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க இப்படி வச்சு நம்ம அரேஞ்ச் பண்ணுறதுனால முட்டை நீண்ட நாள் கெடாமல் இருக்குங்க அந்த முட்டையோட கரு வந்து அடியில் போய் தங்காமல் நடுவுலயே நின்னுக்குங்க அதனால முட்டை வந்து சீக்கிரம் கெட்டுப்போகாது அண்ட் உங்ககிட்ட இந்த மாதிரி ட்ரே இல்லைன்னா நீங்கள் முட்டை பாக்ஸ் வாங்கிட்டு வருவீங்களா அதுலேயே இந்த பொசிஷனில் வச்சு அரேஞ்ச் பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க இதை வந்து நீங்கள் வெளியும் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாங்க நீங்கள் நாள் கிடாம இருக்கும் இப்போ நெக்ஸ்ட்டு பாத்திரலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இதே மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற மர கரண்டு எடுத்துக்கோங்க இதில் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற சாக்ஸை வந்து இதில் மாட்டி விட்டுருங்க நல்ல கலராமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு செக்யூர் பண்ணிடுங்க இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா ஃப்ரிட்ஜுக்கு வந்து பேக் சைடில் அந்த கம்பிக்கும் அந்த ஃப்ரிட்ஜுக்கும் இடையில் ஒரு போர்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா அதுக்குள்ளே நம்ம என்ன தான் கைவிட்டு க்ளீன் பண்ணாலும் எந்த பொருளுமே உள்ளே போகாது இதே மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற பொருள் தாங்க நமக்கு உள்ளே போகும் ஸோ இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம்னா ஈஸியாக சூப்பராக க்ளீன் ஆயிரும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் கண்டிப்பாக இந்த மத்தியில் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி நகைக்கடையில் வாங்கின பர்ஸ் வந்து எல்லார் வீட்லேயும் நம்ம சும்மா வேஸ்ட்டாக தாங்க போட்டு வச்சுருப்போம் அப்படி இல்லைன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம் இனிமேல் தூக்கி போடாதீங்க அதை சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சீப்பு ஹேர்பின் பொட்டு எல்லாத்தையுமே ஒரே பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருப்போங்க நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஞ்சஸ்டடாக இருக்கும் டக்குன்னு தேடுற பொருள் கிடைக்காது ரொம்ப டென்ஷனாக இருக்கும் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி ஒரு பவுலில் வந்து அந்த ஜுவல் பர்ஸை வந்து வீடியோல காமிக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க நான் சின்ன பலோ எடுத்திருக்கேன் நீங்க நல்ல பெரிய பவுலில் எடுத்தீங்கன்னா இன்னும் அழகா நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க இப்ப ஒவ்வொரு பர்ஸ்லையும் நம்ம ஒவ்வொரு பொருளை வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க சீப்பு கண்ணாடி டிக்டாக் லிப் குழந்தைங்க யூஸ் பண்ணுற ரிப்பனு நெயில் பாலிஷ் லிப்ஸ்டிக் இதே மாதிரி தனித்தனியாக எல்லாத்தையுமே வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் மேலே வச்சு விட்டுருங்க பார்க்கறதுக்கு சூப்பராக நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும் நமக்கு டென்ஷனே இல்லாமல் ஒவ்வொரு பொருளையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க ஸோ இந்த மாதிரி ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் வேஸ்ட்டுன்னு இனிமேலும் பர்சை தூக்கிப்படாதீங்க இப்போ நெக்ஸ்ட் வீக் பார்த்துடலாங்க இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் ஷாப்புக்கெலாம் போவோம் பார்த்தீங்களா அப்போ வந்து நம்ம கையில் பர்ஸை கொண்டு போவோம் சம்டைம்ஸ் நம்ம தவற விட்டுருவோம் அந்த மாதிரி மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த பர்ஸை வந்து நம்ம எந்த பேக்கை கொண்டு போகிறோமோ அந்த பேக்கில் வந்து சேஃப்டி பின்னை வச்சு வீடியோவில் காமிக்க மாதிரி செக்யூர் பண்ணிடுங்க இப்போ நம்ம இதில் காயின்ஸு ரூவாலாம் வச்சு கொண்டு போனோம்னா மிஸ் பண்ணாமல் கொண்டு வந்துக்கலாம் மாதிரி கட்டப்பை கொண்டு போனீங்கனாலும் நம்ம க்ரௌடான பிளேஸ்க்குலாம் போவோம் பார்த்தீங்களா ரேஷன் ஷாப்புக்கெலாம் போகும்போது கண்டிப்பாக நமக்கு மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த மாதிரி டைம்ல இந்த பர்ஸை வந்து சேஃப்டி பண்ண வச்சு அந்த கட்டப்பையோட செக்யூர் பண்ணிடுங்க நம்ம உள்ள ப மொபைல் காசு ரேஷன் கார்டு எல்லாத்தையுமே உள்ளேயே வச்சுக்கலாங்க ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால எந்த பொருளுமே நமக்கு மிஸ் ஆகாது அப்படியே கீழே விழுந்தாலுமே நம்ம கட்டப்பைக்குள்ள தான் விழுகும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் இப்போ நிறைய பேர் வந்து கிரைண்டர்ல மாவு அரைக்கிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு வெளியில மாவு வாங்குவாங்க அந்த மாவு வந்து உடம்புக்கும் நல்லதில்ல பணமும் அதிகமாக செலவாகும் ஸோ இனிமேல் கிரைண்டரில் அரைச்சு கஷ்டப்படாமல் மிக்சியிலேயே எப்படி ஈஸியாக அரைச்சு நம்ம பஞ்சு பழம் சாஃப்டான இட்லியும் தோசையும் சொல்லலான்றதுக்கான டிப்ஸ் நிறைய சொல்லியிருக்கேன் அங்கே பா பஞ்சு பழம் சாஃப்டான இட்லிக்கு பாருங்க நான் இன்னைக்கு நாலு கிளாஸ் இட்லி அரிசி எடுத்திருக்கேங்க நார்மலாக எல்லோரும் வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டு குண்டான இட்லி அரிசி அது தாங்க நாலு கிளாஸ் எடுத்திருக்கேன் நல்லா இந்த மாதிரி குவிச்சு அளந்து எடுத்துக்கோங்க நெக்ஸ்ட் இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க எந்த கிளாஸ்ல நீங்க அரிசி அளந்தீங்களோ அதே கிளாஸ்ல ஒன்னே கால் கிளாஸ் உருட்டு உளுந்து சேர்த்து விடுறீங்க நீங்க கிளாஸோட அளவுகளை மாத்திரக்கூடாதுங்க கப்பம் ஆளாக கிளாஸ் எதுவா இருந்தாலும் அரிசி அளந்த அதே கிளாஸ் தாங்க நம்ம எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கணும் மிக்சியில மாவு அரைக்கிறதுனால உளுந்து வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க நம்ம சேர்த்துக்கணும் சோ இதுதான் கரெக்டான அளவு நாலு பங்கு இட்லி அரிசிக்கு ஒன்னே கால் கிளாஸ் உருட்டு உளுந்து இதாங்க அளவு நெக்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து விடுறீங்க நெக்ஸ்ட் இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க அதுல நாம அரிசியை எந்த கிளாஸ்ல அடந்தோமோ அதே கிளாஸ்ல கால் கிளாஸ் அவள் சேர்த்து விடுறீங்க நான் இன்னைக்கு சிவப்பு அவல்லையே நல்லா கெட்டியான அவலை எடுத்திருக்கீங்க நீங்க ஒயிட் அவள் கூட எடுத்துக்கலாம் ஒயிட் அவல்ல பேப்பர் அவள் கெட்டியான அவள் ரெண்டு எது வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க உங்க விருப்பம்தான் நெக்ஸ்ட் நம்ம எடுத்த அரிசியை நல்லா ரெண்டு டைம் வாஷ் பண்ணிட்டு நல்லா அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க நெக்ஸ்ட் உளுந்தையும் நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து ரெண்டு மூணு டைம் நல்லா அழுத்தம் கொடுத்து வாஷ் பண்ணிடுங்க இப்ப நல்லா குடிக்கிற தண்ணியை ஊற்றிடுங்க நம்ம எடுத்த அவளையும் தண்ணி ஊத்தி ரெண்டு டைம் நல்லா வாஷ் அவுட் பண்ணிடுங்க வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊத்தி ஊற வச்சுக்கோங்க நெக்ஸ்ட் அரிசியும் உளுந்தும் அஞ்சு மணி நேரம் அப்படியே ஊற வச்சிருங்க கண்டிப்பாக அஞ்சு மணி நேரம் ஓரணுங்க கிரைண்டரில் அரைக்கிற பட்சத்தில் நாலு மணி நேரம் ஊடனா போகிறோம் பட் மிக்ஸிக்கு அஞ்சு மணி நேரம் ஊறணுங்க இந்த ஊற வைக்கிறாச்சா இந்த ஒரே ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க உளுந்தை வந்து மூணு மணி நேரம் வெளியே வச்சு ஊற வச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க அப்பதான் உளுந்து சூடேறாமல் சீக்கிரம் நம்ம மிக்சியில் அரைச்செடுக்க முடியும் நெக்ஸ்ட்டு பாருங்கள் உளுந்து நல்லா ஊறிடுச்சுங்க இப்போ இந்த தண்ணியை வந்து நான் ஒரு பவுல கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன் இன்கேஸ் நீங்க ஃப்ரிட்ஜ்ல வைக்க மறந்துட்டீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜ்ல வைக்க மறந்துட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம சில் வாட்டர் எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம் அந்த தண்ணியை கூட நம்ம யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாங்க இப்போ பாருங்கள் நம்ம மிக்சியில் சேர்த்தாச்சு உங்கள் மிக்சியில் எந்த அளவுக்கு கொள்ளுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துக்கோங்க பாருங்கள் நான் தண்ணி விடாமல் ரெண்டு பல்ஸ் விட்டுட்டு வந்துட்டேன் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணுங்க ரொம்ப அதிகளவு தண்ணி ஊற்றிட்டு எப்படி நம்ம கிரைண்டரில் தண்ணி தெளித்து தெளித்து அரைப்போமோ அதே மாதிரி தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் ஊற்றி ஊற்றி நம்ம அரைக்கணுங்க இப்போ ஃபஸ்ட்டுக்கு ஒரு கால் கிளாஸ் ஊற்றிக்கோங்க ஊற்றிட்டு விட்டு விட்டு அரைங்க ஒரே தான் சுத்தாதீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் அரைச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பிரேக் விடுங்க அப்போ தான் மிக்ஸி வந்து ஜார் வந்து ரொம்ப சூடேறாமல் நம்ம ஈஸியாக அரைச்சி எடுக்க முடியுங்க இப்போ பாருங்க ரெண்டு நிமிஷம் அரைச்சிட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா அடியில் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க அப்பதான் எல்லா உளுந்தும் ஈவனாக அரைப்பட்டு விடுங்க வருங்க நல்லா எடுத்து விட்டுட்டு ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே அரைச்சிக்கோங்க நல்லா அந்த மாதிரி மாவு நல்லா மேலே பொங்கி வரணுங்க நல்லா பொங்கி வந்தா தான் நல்லா உளுந்து நல்லா அரைப்பட்டுருக்குன்னு அர்த்தம் இந்த அளவுக்கு நல்லா வெண்ணெய் ஆட்டம் இப்போ நம்ம ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக அந்த உளுந்தை எடுத்து போட்டோம்னா நல்லா மிதக்கணுங்க இதுதான் கரெக்டான பக்குவம் இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க நெக்ஸ்ட் அதே மிக்சி ஜார்ல நம்ம ஊற வச்சுருந்தோம் அவ்வளோ தண்ணியெல்லாம் ஒட்ட ஒட்ட பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க நெக்ஸ்ட் இது கூடயே நம்ம ஊற வச்ச அரிசியும் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க ஊற வச்ச தண்ணியவே ஊற்றி அரைக்கக்கூடாது இப்போ அரை கிளாஸ் நல்ல ஃப்ரெஷ் தண்ணியாக ஊற்றிக்கலாங்க ஊற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க பாருங்க நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் நான் இன்னைக்கு ரெண்டு பேச்சும் அரைக்க போறேன் அதனால கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கீங்க இப்போ வந்து அரிசியோட பதம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் குருண புருணையாக இருக்கணும் அதாவது நம்ம சன்னமான ரவை பதத்துக்கு இருக்கணுங்க அந்த பதத்துக்கு நம்ம அரைச்சாதான் இட்லி வந்து நல்லா பஞ்சப்பழை சாஃப்ட்டாக இருக்கும் ரொம்ப மையாக வெண்ணையாட்டம் அரைச்சிடக்கூடாது அப்படியே அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக இட்லி கல் மாதிரி தாங்க இருக்கும் நான் இப்போ அரிசியை ரெண்டு பேட்சை அரைச்சு இந்த மாவில் உளுந்து மாவில் சேர்த்துட்டிங்க இப்போ கல்லுப்பு சேர்த்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க மிக்ஸ் பண்ண மாவை வந்து பாருங்கள் நான் ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிறேங்க ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றும் போது முக்கால் பாத்திரம் ஊற்றுங்க நல்லா ஃபுல்லாக பொங்க பொங்க ஊற்றாதீங்க அப்படியே ஊற்றுனீங்கன்னா நம்ம புளிக்க வைக்கிறச்ச பொங்கி கீழே எல்லாம் வளைஞ்சுருங்க அதனால எப்போயுமே மாவு வந்து முக்கால் பாத்திரத்துக்கு ஊற்றி புளிக்க வச்சுக்கோங்க அப்படியே எயிட் ஹவர்ஸ் வச்சுருங்க நல்லா புளிக்கட்டும் பாருங்கள் எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு அந்த மாவு நல்லா புளிச்சிருச்சுங்க இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கிற மாவை அப்படியே அழகாம நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க இந்த மாதிரி செய்கிறதுனால அதிக அளவு புளிக்காமல் எப்போயுமே நம்மளால் ஃப்ரெஷ்ஷான இட்லி தோசை சாப்பிட முடியுங்க அதனால தான் உங்களை ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்க சொல்லிட்டேன் பாருங்கள் மாவு கீழே வளிஞ்சு ஊற்றவே இல்லை அந்த பாத்திரத்துலேயும் அழகாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள் மாவு நல்லா பக்குவமாக புளிச்சு வந்திருக்குங்க சூப்பராக புளிச்சிருச்சு நல்லா மாவு பந்து மாதிரி இருக்குது பாருங்கள் ஸோ நான் சொன்ன டிப்ஸாக ஃபாலோ பண்ணி மாவு அரைச்சிக்கோங்க இப்போ மாவை வந்து நல்லா அடியில் கூடியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க சில பேர் மேலாப்பில் எடுத்து இட்லி ஊற்றுவாங்க அந்த மாதிரி ஊற்றுனாலும் இட்லி ப்ளஃஃபியாக வராதுங்க சப்பச்சப்பதையாக இருக்கும் அதனால் மாவை நல்லா அடியில் கூடி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க ரொம்ப அடித்து மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க லைட்டாக அடியில் கூடி இந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ இட்லி ஊற்றிடலாங்க ஷூஷுவல் நீங்கள் எப்படி இட்லி ஊற்றுவீங்களோ இட்லி அப்படியே இட்லி ஊற்றிக்கோங்க இதில் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து ஒரு குழியில் ஊற்றுனீங்கன்னா அதே குழியில் இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து ஊற்ற வேணாம் ஒரு குழியில் ஒரு கரண்டி மாவு மட்டும் ஊற்ற மாதிரி பார்த்துக்கோங்க இட்லி பாத்திரத்தில் தண்ணி பாருங்கள் இந்தளவுக்கு கொதிக்கணும் தண்ணி இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இட்லி தட்டை உள்ளே வைக்கணுங்க இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க பாருங்கள் நான் ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்க இட்லி நல்லா ப்ளஃஃபியாக உப்பி வந்திருக்கு பாருங்கள் உங்களுக்கு வீடியோ பாக்குறச்சே தெரியும் இந்த அளவுக்கு நல்லா பந்து மாதிரி உப்பி வரதுக்கு நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பக்குவமாக மாவு அரைச்சிக்கோங்க இப்போ இதே மாவை பயன்படுத்தி நம்ம தோசை வார்த்திடலாங்க இப்போ மாவு இட்லிக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கும் அதனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஷூஷல் எப்படி நார்மலாக தோசை வரப்பீங்களோ அதே மாதிரி வார்த்துக்கோங்க இப்போ பாருங்கள் தோசை அளவுக்கு நல்லா கிறிஸ்பியா மறுமுறுன்னு வரணுன்னு பாருங்கள் ஸோ மொறுமொறு தோசையும் ரெடி ஆயிடுச்சுங்க இட்லி இருந்து இட்லி எடுக்கிறச்சேன் அந்த ஸ்பூனை வந்து தண்ணியில் நினச்சிட்டு எடுத்தீங்கன்னா தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாம ஈஸியாக எடுக்க வருங்க பாருங்கள் இட்லி எந்தளவுக்கு நல்லா சாஃப்ட்டாக பஞ்சு போல இருக்குதுன்னு நம்ம பார்க்குறதுக்கு வந்து கேக்கில் நம்ம பிச்சு சாப்பிடும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் இனிமேல் நீங்கள் கிரைண்டர் பக்கமே போக தேவையில்லைங்க மிக்சியே போதுமானது இது மிக்சியில் தான் அரைச்சு இட்லி ஊற்றிருக்கோன்னு யாருக்குமே தெரியாது அந்தளவுக்கு போல சாஃப்டாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் இட்லி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாருக்கும் நிறைய நிறைய ஷேர் மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்